கூப்பிட்டு ப்ரெஸ் மீட் வாங்கன்னு போய் எடுக்கிறோம் நம்ம.
இணைய மறுப்பு எடு முடிவுக்கு திட்டவட்டம் அப்படின்னு சொல்லி பிரேக் பண்ணிட்டாங்க ஆஃபீஸில். அவர்கிட்ட கேட்க சொல்கிறாங்க வெளியே வந்தா. அது எல்லா ஆஃபீஸும் சொல்கிறது தான். வெளியே வந்தால் அவர்கிட்ட ஓபி.
இருங்க இருங்க இருங்க.
தம்பி, கொஞ்சம் வீடியோ கொஞ்சம் பின்னாடி வாங்க. செல்போன் கொஞ்சம் தம்பி.
லைவ்லயே போய்கிட்டு இருக்கு. நம்ம அதுல இருந்து எடுத்துக்கலாம். லைவ்லயே போயிட்டு பேச்சுவார்த்தை நடக்கிறதா சொல்றாங்க சார். பாஜக தரப்புல இருந்து ஓபிஎஸ் திரும்ப இணையதற்கான பேச்சுவார்த்தை நடக்குதுன்னு தகவல் சொல்றாங்க. உண்மையா சார்?
கொஞ்சம் அகட்டி.
இல்ல சார், அவரு ஏன் வெளில போனார் முதல்ல? ஏன் நீங்க ரொம்ப நாளா போன எலெக்ஷன் வந்து கண்டினியூ பண்றீங்க, உங்களோட நல்ல இணக்கமா இருந்தாரு, ஏன் வெளில போனாரு?
அவங்க அப்புறம் மேல வைக்கிறாங்களப்பா.
ஆ
பேசலாம் சார்.
போலாம் சார், போலாம்.
போலாம் சார்.
திரு ஓபிஎஸ் அவர்கள் ஏற்கனவே நான் போன்ல வேற பேசியிருந்தேன். ஆனா அவங்க என்ன முடிவு எடுத்தாங்கங்கிறது தெரியல. ஆனா இன்னைக்கு அப்படி வெளியே போறதாக அவர் அறிவிப்பு வந்து
சார், தன்மானம் இப்போ கட்சியில் இருக்கும்போது எனக்கு தன்மானம் ரொம்ப முக்கியம் அப்படின்னு ஓபிஎஸ் ஒரு வார்த்தை.
சரி, சட்டமன்றத்தில் சந்திக்கும் போதும் சரி, நான் ஏற்கனவே போன்லயே நான் அவங்கள்ட்ட பேசிட்டு தான் இருக்கிறேன். அவங்களுடைய சொந்த பிரச்சனை அல்லது வேற எதுவும் பிரச்சனையாங்கிறது எனக்கு தெரியல.
இல்ல, தொடர்ந்து மோடி அவர்கள் வந்து ரெண்டு முறை வந்து சந்திக்க நேரம் ஒதுக்கி தரல அப்படின்ற ஒரு வருத்தத்துல தான் ஓபிஎஸ் அணிமாறும்.
இல்லை, அதை பத்தி எனக்கு தெரியாது. நான் என்கிட்ட சொல்லியிருந்தா நாங்கள் வாங்கி கொடுத்துருப்போம்னு நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன்.
சார், அவர் இபிஎஸ் அழுத்தத்தினால தான் ஓபிஎஸ் வந்து அந்த மாதிரி புறக்கணிக்கப்பட்டாரு அப்படின்னு ஒரு
இப்ப வெளி அறிவிப்பு விட்ட பிறகு திரும்ப பேச
ஏ- என்னங்க?
இபிஎஸோட அழுத்தத்தினால தான் ஓபிஎஸ் வந்து புறக்கணிக்கப்பட்டாரு அப்படின்னு ஒரு
மைக் கலக்கலானே.
இல்லை, அப்படி ஒன்றும் கருத்து இல்லை.
சார், இப்ப வெளி அறிக்கை வெளியிட்ட பிறகு திரும்ப அவரை தொடர்பு கொண்டு எதுவும் இணைக்கிறதுக்கான பேச்சுவார்த்தை எதுவும் நடக்குதா சார் பாஜக சார்பா?
வேற இல்லை, அறிக்கை வெளியிடுறதுக்கு முன்னாடி நான் பேசியிருந்தேன். ஏற்கனவே நான் ஃபோனில் பேசியிருந்தேன்.
Okay sir.
பேசியிருந்து எதுவும் முடிவு எடுக்க வேண்டாங்கிறத நான் கேட்டுக்கிட்டேன். திரு டிடிவி தினகரன் அவர்களிடம் நான் பேசியிருக்கிறேன்.
இல்ல, கே- நீங்க கேட்டுக்கிட்டு இருந்தோம், ஏன் அப்ப அந்த முடிவு எடுத்தாரு?
மீண்டும்.
இல்லை, அது அவங்கள்ட்ட தானே கேட்கணும்.
இல்ல, நீங்க என்ன வரல, ஏன்னா உங்களுக்கு கூட்டணிக்கு பலவீனம் தானே எப்படினாலும் அவர் வெளியே போறதுன்றது.
இல்லை, அதாவது என்னன்னா கூட்டணியில தேசிய ஜனநாயக கூட்டணி இருக்கா, நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன். அவங்க இப்படி ஒரு முடிவு எடுத்திருப்பதுங்கிறது அதுக்கு நான் கருத்து சொல்ல முடியும்.
உங்களுக்கு பலவீனமா இல்லையா?
அது தேர்தலில் தேர்தலில் தான்.
முதலமைச்சர் சந்திக்கிறாரு போய் ரெண்டு மூணு சந்திச்சிருக்காரு
மைக் மேலே
ஆமா, இல்லை அவங்க எதுக்காக சந்திச்சாங்கன்னு எனக்கு தெரியல.
வெளியே போய்.
அவங்க எதுவும் அறிக்கை வெளியிட்டு இருக்காங்களா, ஏதாவது சந்திச்சிருக்காங்களா?
அவர் எதுவும் நடக்கலாம்னு மட்டும் சொல்றாரு வெளியே வந்து. சுயமரியாதை, என்னுடைய என்னுடைய சுயமரியாதை முக்கியம்னு ஒரு வார்த்தை சொல்றாரு.
இல்லை, அவரு வேற எதுக்கும் சந்திச்சிருக்கலாம் இல்லையா? வேற தொகுதி பிரச்சனைக்காகவும் சந்திச்சிருக்கலாம், அல்லது சொந்த பிரச்சனைக்காகவும் சந்திச்சிருக்கலாம். அது அவர் வெளியிட்ட பிறகுதானே அந்த கருத்தை சொல்ல முடியும்.
உங்க கூட்டணில இருந்து வெளியேறி போனதுக்கு அப்புறம் அவரை மீட் பண்றது தொகுதி பிரச்சனைக்காகவா இருக்கும்?
இல்லை, இப்ப முதலமைச்சர் முதலமைச்சர் நான் கூட சந்திக்கலாம், என்னுடைய பிரச்சனைகளுக்காக சந்திக்கலாம் இல்லையா? அது கட்சி வேறு, சந்திப்பு என்பது வேறு.
அறிவிப்பு வெளியிட்டோடனே போய் சந்திக்க சந்திக்கிற காரணம்
ஏதாவது அறிவிப்பு இல்லை, அது அதாவது என்ன அறிவிப்பு வெளியிட்டிருக்காரு, சேர்ந்திருக்காரா இல்லையாங்கிறதெல்லாம் கொஞ்சம் அவங்க கருத்து சொன்னாதான் நம்முடைய அதை கருத்து சொல்ல முடியும் இல்லையா?
சார்.
அவங்க அவருடைய சொந்த பிரச்சனை தான் சந்திச்சு அப்படின்னு நாளைக்கு சொல்லிட்டாங்கன்னா நீங்க என்ன பண்ணுவீங்க?
சார், வரும் பிரதமர் திரும்ப வரும்போது திரும்ப ஓபிஎஸ் சந்திக்க வைக்க வாய்ப்பு இருக்கா சார்?
இல்ல, அவங்க கேட்டாங்கன்னா கண்டிப்பா சந்திப்பாங்க,
ஓபிஎஸ் தரப்புல இருந்து கேட்டா நீங்க சந்திப்பீங்க, சந்திக்க வைப்பீங்க.
கண்டிப்பா சந்திப்பாங்க.
Bus, bus.